ஓம். ஸ்ரீ நரஹரி பக்தர் கதை. நரஹரி ஒரு பொற்கொல்லர். இவர் பண்டரீபுரத்தில் வாழ்ந்து வந்தார். ஆனால் இவர் ஒரு சிறந்த சிவபக்தர். சிவனின் நாமம் தவிர பிற நாமங்கள் இவரது செவிகளில் நாராசமாய் விழுந்தது. எப்பொழுதாவது பாண்டுரங்கனது சந்நிதியை தாண்டி செல்ல நேரிட்டால் நேர்வழியே சென்றால் பாண்டுரங்கனது விக்கிரகம் கண்ணில் படக்கூடும் என்று கோவிலை சுற்றி செல்வார். கோவிலில் திருவிழா நடக்கும் காலங்களில் வெளியூர் சென்று விடுவார். இப்படியே நெடுநாட்கள் நடந்து வந்தது. பண்டரிபுரத்திலே வாழ்ந்த ஒரு வணிகனுக்கு நெடுநாட்கள் புத்திரப்பேறு இல்லை. அவன் பண்டரிநாதனிடம் தனக்கு புத்திரப்பேறு அருளும்படி வேண்டி தவமிருந்தான்.